ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை. ஆயுள் முழுவதும் உயர்த்திடுவேன் என்னை அற்புதமாக்கின இயேசுவையே. எல்லா புகழும் கனமும் செலுத்திடுவேன் எல்லாவற்றின் மேலும் உயர்ந்தவரை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 3 இறைவார்த்தை 26. ஆண்டவர் உனக்கு பக்க துணையாயிருப்பார், உன் கால் கல்லில் சிக்காதபடி உன்னை காப்பார். அன்பார்ந்தவர்களே, இறைவன் எல்லோருக்கும் மேலாக பக்க பலமாக பக்க துணையாக இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இதோ நம்முடைய பக்க பலமாக அநேகரை நாம் வைத்திருக்கலாம். இவர்தான் என்னுடைய பக்க பலம், இவர்தான் எனக்கு எப்போதும் துணையாக இருக்கக்கூடியவர் என்று பலரை நாம் நினைத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உனக்கு பக்க துணையாக இருப்பேன் என்று. உன்னுடைய கால்கள் தெரிந்தோ தெரியாமலோ எந்த இடத்திலும் சிக்காதபடி உன்னை நான் காப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். இடறி விழுந்து விடுவேனோ, தவறி விடுவேனோ, வெட்கப்பட்டு விடுவேனோ என்று கலக்கத்தோடு இருக்கின்ற உங்களுக்குத்தான் இந்த வார்த்தையை தேவன் சொல்லுகின்றார். பயப்பட வேண்டாம், இறைவன் நம்மை பத்திரமாய் காத்துக்கொள்வார். ஆண்டவரோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.